நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாநதி சீரியல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்போ சீரியலை பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணிலாவோட உண்மையான சுயரூபம் இப்போ தான் விஜய்க்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இந்த வெண்ணிலா நம்மளை உண்மையிலேயே லவ் பண்ணியிருந்தா அப்படின்னா நம்மளை இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுத்திருக்க மாட்டா, கேவலப்படுத்திருக்க மாட்டா அப்படின்றத விஜய் இப்போ தான் புரிஞ்சிருக்காரு. ஸோ அதனால் ஒட்டுமொத்தமாக இந்த வெண்ணிலாவை அவளோட வாழ்க்கையிலேருந்து வந்து ஓரங்கட்டுறதுக்கு முடிவும் பண்ணிட்டார். ஆனால் இந்த வெண்ணிலா வந்து ராகினி பசுபதி பேச்சை கேட்டுட்டு இப்போ தேவையில்லாமல் ஒரு பிரச்சனையை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸையும் மீடியாவும் வர வச்சு அவங்க முன்னாடி விஜய் என் கழுத்தை தாலி கட்டலை அப்படின்னா நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஸோ இதனால் இப்போ போலீஸும் விஜய்க்கு ஃபோன் பண்ணி விஜயை கூப்பிட்டாங்க. விஜயும் கோவிலுக்கு வந்தார். இந்த வெண்ணிலாவோட மாமா வந்து ஓவராக பேசிகிட்டு இருக்காரு. சார், இப்போ வந்து என் பொண்ணு கழுத்து தாலி கட்டினா போதும், இவர் அந்த காவேரி கிட்ட வந்து சிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு தாலி கட்ட சொல்லுங்கள், மற்றெல்லாம் நம்ம பேசி பார்த்துக்கலாம், முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல விஜய்க்கு வந்து கோவம் வந்துடுது. பட் இருந்தாலும் விஜய் வந்து அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை ரொம்ப தெளிவாக சொல்கிறார். என் மனைவி அப்படின்னா அது வந்து காவேரி மட்டும்தான். நான் இந்த வெண்ணிலாவை லவ் பண்ணது உண்மை தான், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் இப்போ என் வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்காக இப்போ வந்துட்டு கையில் மோதிரத்தை காமிச்சு என்னை கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொன்னால் அதை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்? நான் அவளோட வாழ்க்கைக்கு நான் செட்டில் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. உடனே இதுதான் சான்ஸுன்ட்டு இப்போ அஜய் அப்பா வந்து வெண்ணிலாவோட குடும்பம் வந்து சாகிறதுக்கு முக்கியமான காரணமே விஜய் தான் அப்படின்னு மொத்தமாக விஜய் மேலே பழி தூக்கி போடுறாரு. ஸோ விஜய் சொல்லி தான் நான் எல்லாத்தையும் பண்ணேன் அப்படின்னு இப்போ வாக்குமூலம் கொடுக்குறாரு. இதனால் போலீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அஜய் அப்பாவையும் விஜயும் இப்போ ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த விஷயத்தை இப்போ காவேரி வந்து கேள்விப்படுறாங்க. ஸோ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இப்போது ஸ்டேஷனுக்கு காவேரியும் போகிறாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வெளியே பார்த்தீங்கன்னா இந்த பசுபதி, ராகினி, அப்புறம் வெண்ணிலா அவங்களாம் மாமா சேர்ந்துக்கிட்டு சதி திட்டம் வழக்கம் போல் போட்டுட்டு தான் இருக்காங்க. இதை பார்த்தா காவேரி இவங்களுக்கு நடுவில் விஜய் தனியாக நின்று போராடுறது கஷ்டம். ஸோ அதனால் நாமளே வந்து களத்தில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு முடிவு பண்ணுறாங்க. உடனே இப்போ ஸ்டேஷனில் இருக்கிற விஜயை பார்த்து பேசுகிறதுக்காக காவேரி போனாங்க. பின்னாடியே இந்த வெண்ணிலாவும் மாமாவை கூப்பிட்டுட்டு உள்ளே குடு குடு குடுன்னு ஓடினாங்க. அங்கே காவேரியை பார்த்ததும் விஜய் ரொம்ப ஆவலாக வந்து பேச வராரு. அந்த நேரத்தில் இந்த வெண்ணிலா முந்திரி கொட்டை மாதிரி காவேரி கிட்டே போயிட்டு எந்த உரிமையிலடி நீ வந்து விஜயை பார்த்து பேச வந்த அப்படின்னு கேட்க காவேரி செம்ம காண்டில் நான் மட்டும்தான் அவரோட பொண்டாட்டி, வேறு எவளையும் அவரை சொந்தம் கொண்டாட விட மாட்டேன் அப்படின்னு சொன்னது செம்ம ஃபயரிங்காக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம எல்லாருமே இப்படிப்பட்ட ஒரு காவேரி தான் வந்து எதிர்பார்த்து காத்திருந்தோம். இதை நல்லா வந்து விஜய்கிட்ட நீ அந்த பிரச்சனை முடிச்சுட்டு வா, பிரச்சனை முடிச்சுட்டு வா சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் தாண்டி இந்த மாஸ் காவேரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ இவங்க இந்த வெண்ணிலா ராகினிலாம் திருச்சி ஓட ஓட போகிறாங்க. ஸோ வரக்கூடிய எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எபிசோட் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றவங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.